வணக்கம். மன்னார்குடி BF Pratapchand Lunkad அவர்கள் நினைவாக முற்றிலும் இலவச எலக்ட்ரானிக் செயற்கை கைகள் வழங்கும் முகாம். மாபெரும் இந்த இலவச முகாம் பிரதாப்சந்த் குடும்பம், இன்னாலி ஃபவுண்டேஷன் மற்றும் Rotary Club of Pune Downtown இணைந்து பிப்ரவரி 25, 2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மன்னார்குடி மாமன்னர் மருதுபாண்டியர் திருமண மண்டபத்தில் நடத்தப்படுகிறது. இந்த எலக்ட்ரானிக் செயற்கை கைகள் முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகின்றன. கை விபத்திலோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ கைகள் நீக்கப்பட்டிருந்தால் எலக்ட்ரானிக் செயற்கை கைகள் முற்றிலும் இலவசமாக பொருத்தப்படும். இதற்கு முழங்கைக்கு கீழே கீழ்ப்பகுதி 2.5 முதல் 3 இன்ச் வரை தசைப்பகுதி இருத்தல் மிகவும் அவசியம். நடைபெறவிருக்கும் இந்த முகாமினை கைகள் இல்லாதவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த முகாமின் சிறப்பம்சங்கள்: அறுவை சிகிச்சை தேவையில்லை. இந்த கைகளை பொருத்துவதும் நீக்குவதும் எளிதானது. தினசரி மற்றும் அன்றாட பணிகளை எளிதாக செய்து கொள்ளலாம். இந்த கருவிகள் மிகவும் எடை குறைவானது, வலிமையானது. பயனாளிகள் முன்பதிவு செய்தல் மிகவும் அவசியம். முன்பதிவு செய்தால்தான் கைகளை முன்னதாகவே தயார் செய்து முகாமிலே பொருத்தப்படும். தாங்கள் இந்த கீழ்கண்ட அலைபேசி எண்களில் முன்பதிவு செய்து கொள்ளவும். 9840276749. அடுத்த எண் 8526981113. அடுத்த எண் 9789524276 மற்றும் 9443142756. முன்பதிவின் போது பயனாளியின் பெயர், விலாசம், ஆதார் அட்டை நகல் மற்றும் கைகளின் 2 புகைப்படங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்புவது அவசியம். இந்த அரிய வாய்ப்பினை தவறவிடாதீர்கள். இச்செய்தியை உங்கள் நண்பர்கள் மற்றும் குழுக்களில் அதிகம் பகிரவும். இந்த முகாம் தேவைப்படும் மற்றவர்களுக்கு உதவும். நன்றி, வணக்கம்.